மதுரை திருநகரில் வந்து வீடு விற்பனைக்கு இருக்குது 43 லட்ச ரூபாய்க்கு. நம்ம திருநகரில் வந்து கலைவாணி தேட்டர் பக்கத்தில் அந்த ரோடு போகுது இல்லையா, இந்த ரோட்டில் இருந்து நமக்கு பக்கம். நான் லொக்கேஷன் இப்போது வீட்டுக்கு எப்படி போகணுங்கிற லொக்கேஷனை வந்து இப்போ நான் காமிக்கிறேன், பாருங்கள். இந்த கனரா பேங்க் ரோட்டில் தான் உள்ளே வரணும். House for sale Madurai Thirunagar பக்கத்தில் உள்ள ஜோசப் நகர்லேருந்து வரும்போது இந்த வீடு நம்ம சேலுக்கு வச்சுருக்கோம். சுற்றி எல்லாமே வீடு தான், எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. சுற்றி எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃபு, ஆர்மி, போலீஸ் இந்த மாதிரி தான். 25 அடி ரோடு, 25 அடி road, DTCP approval, plan approval இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்குது. 75% வந்து நம்ம ஒர்க் வந்து முடிஞ்சிருக்கு. 25% தான். ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு பார்த்த வீடு, 855 சதுரடி, கிழக்கு பார்த்து வரும். இன்கேஸ் கார் பார்க்கிங் வேணும்னா நம்ம பக்கத்தில் ஷெட்டு போட்ட இடத்துல கூட நம்ம ஒரு பிட்டு கார் பார்க்கிங் பண்ணி நம்ம ஒரு இது கொடுக்கலாம். இது வந்து பைக் பார்க்கிங் வர்றதுக்கான ஏரியா. ஹால் நல்லா ஸ்பேசியஸான ஹால். டிவி கேபினெட் வைக்கிற ஏரியா இது. பேக் டோர், போர் இருக்குது. போர் பின்னாடி பேக் சைடு யூஸ் பண்ணுற இடம் இருக்குது. ஹால் நல்ல ஹால். இதில் சோஃபா இதில் போட்டு கூட டிவி கேபினெட் இதில் இருக்கும். கீழே ஒரு பெட்டு, பெட்ரூம். மேலே உங்களுக்கு இன்டீரியரில் நம்ம டோர் எல்லாமே அந்த இன்டீரியர் டோர் போட்டு கொடுத்துருவோம். அது போக ஒரு டாய்லெட்டு. டாய்லெட் வந்து கீழே இந்தியன் வரும், மேலே வந்து ஒரு பெட்ரூமுக்கு அதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வரும்.
கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன், மாடுலர் கிச்சன் பண்ணிடுவோம். வால் மாடி எல்லாம் பண்ணிடுவோம். இது வந்து வாஷிங் மிஷின் கீழே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கீழே வந்து இன்வெர்டர் லைன் கொடுத்துருக்கோம். இன்வெர்டர் வச்சு பார்த்துக்கலாம். இது வந்து நமக்கு ஃப்ரிட்ஜ் இந்த ஏரியாவில் வைக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். ஸோ குக்கிங்க்கு ஒரு சின்ன ஒரு மினி கிச்சன் மாதிரி இருக்கும். கீழே மாடுலர் கிச்சன் பண்ணிடுவோம். சிங்க் இங்கே வந்துடும். வீட்டுக்குள்ளே படி இருக்குது. டூப்ளெக்ஸ் ஹவுஸ், வீட்டுக்குள்ளே படி வந்துடும். எஸ்எஸ்ல நம்ம ஹேண்ட் ரயில் போட்டு கொடுத்துருவோம். இது வந்து நமக்கு விண்டோ வரும். இந்த இதில் ஒரு ஃபிக்ஸடு கிளாஸ் விண்டோ வரும். மேலே இது ஒரு சின்ன ஒரு ஸ்டே ஏரியா மாதிரி ஒரு ஏரியா. இதில் வந்து வெளியில் போய்க்கலாம். இது ஒரு பெட்டு, மேலே மாஸ்டர் பெட்டு தான். கீழே அப்படியே இருக்கோ அப்படியே அதே மாதிரி இதில் ஒரு கபோர்டு வந்துடும். மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணிடுவோம். இது ஒரு டாய்லெட்டு. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் வரும். ஷவர் பாயிண்ட்டு, ஹீட்டர் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். இது வந்து மேலே ஹீட்டரோட அக்சஸ் வரும். பெட்ரூம் கரெக்டாக கன்னி மூலையில் இருக்குது. மேலே பதிச்சிட்டு இருக்காங்களா?
ஆமாம் சார், போயிட்டுருக்காங்க.
சரி,
அந்த ரூமுக்கு முடிய போகுதுங்க சார்.
எங்கே அங்கேயா முடிய போதோ?
ஆமாம் சார்.
கூலிங் டைல் ஃப்ளோருக்கு வந்து எல்லாமே மேலே டாப் ரூஃப் டாப்பில் வந்து கம்ப்ளீட்டாக கூலிங் டைல் தான். அந்த லைன் வந்து மாற்றுறதுக்கு எழுதி கொடுத்துருக்கேன். இது இப்போ மாறிடும். மாறினோடனே ஃப்ரண்ட்டில் பிளாஸ்டரிங் பண்ணிடுவோம். ஸோ ஆல்மோஸ்ட்டு லோன் எல்லாமே பண்ணுறதா நம்மளே பண்ணி கொடுக்கலாம். லோன் வந்து லேண்டுக்கு வந்து 70% வரும். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து 80% வரும். பண்ணலாம். இது நம்ம வீடு. இது நம்ம சேல் பண்ணியாச்சு, கொடுத்துட்டோம். கிரில் வச்சிட்ருக்காங்க விண்டோவுக்கு. ரெண்டாவது நம்ம சன்சைடில் எல்லாமே வந்து நம்ம டைல் அந்த கூலிங் டைலோ இல்லை தலைவோட ஏதோ பதிச்சிருவோம். லாங் லைஃப் இருக்கிறதுக்காக பண்ணுறது. இது பண்ணணும், பண்ணலன்னா நல்லா இருக்காது.
855 சதுரடி, மொத்தம் 2.25 சென்ட்டு. கீழே ஒரு 560 சதுரடி கிட்ட வரும். மேலே 250 கிட்ட வரும். ஆல்மோஸ்ட் 855 சதுரடி. இதில் வந்து நம்ம போர் வந்து 210 அடி போரு. அதில் இருக்க இந்த போர் வந்து நம்மளுடைய தான். இடம் வந்து அந்த சன்சைடு வெளியில் நிற்கிற வரைக்கும் நம்ம இடம் இருக்குது. இந்த சன்சைடு வெளியில் நிற்கிற வரைக்கும் கொஞ்சம் கிராஸாக போகும். அந்த இடத்துல வந்து நமக்கு கொஞ்சம் கிராஸாக போகும். அந்த கல் இருக்கிற இடம் வரைக்கும் இவங்களுடைய இடம் வரும். ஆனால் இவங்களுக்கு அக்சஸ் வந்து எங்கிட்ட இல்லை. இவங்களோட சன்சைடு நிற்கிற அளவுக்கு அவங்க இடம் இருக்கும். நம்ம இந்த சன்சைடு இருக்கிற அளவுக்கு நம்ம இடம் இருக்கும். நம்ம இடம் இதோட முடிஞ்சிடும். போர் நம்ம இடத்துக்குள்ளே இருக்குது. ஹாலில் வந்து ஃபால் சீலிங் பண்ணிடுவோம். கம்ப்ளீட்டாக ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருவோம். வேணும்னா டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். லொக்கேஷன்ஸ் வந்து ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது போக லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன். எப்படி எப்படிலாம் வரலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். இது போக வேறு பாதைகளிலும் வேறு பாதையிலையும் வரலாம் வீட்டுக்கு. இந்த பக்கம் நமக்கு இந்த வீட்டு வந்து நமக்கு ஒரு 3/4 அடி நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த பக்கம் மேலே வரைக்கும் நல்லா அமைதியான இடம். யாரும் வீடு வேணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்பருக்கு. வாங்க.
இதில் வந்து அந்த வீடியோவில் காமிச்சிருந்த அந்த கோவில் பக்கத்தில் வந்தால் வரலான்னு. இதுதான் அந்த கோயிலோட காம்பவுண்ட் வால். ரொம்ப பக்கம், கோயிலேருந்து அப்படி பக்கத்தில் இருக்குது. இந்த வீடு வந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் வீடியோ போட்டிருப்பேன், எப்படி எப்படிலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. அதனால் நீங்கள் அதையும் பார்க்கலாம். அதோட அட்டாச்டு வீடியோவும் நான் உங்களுக்கு வீடியோவில் பயோவில் பண்ணிடுறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வாட்டர் பைப்லைன் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம இப்போ பார்த்த வீடு வந்து இது வந்து திண்டுக்கல் டு நம்ம விருதுநகர் மெயின் ரோடு, கப்பலூர் அந்த மெயின் ரோடு. இதுதான் அந்த யூனிவர்சிட்டி போகிற பாதை. ஆர்டிஓ ஆஃபீஸ் இதுலேருந்து பக்கம்தான். இப்போ இந்த ரோட்லேருந்து நமக்கு வீடு வந்து நம்ம வீடு பக்கத்தில் தான் வரும். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த அந்த 43 லட்சத்துக்கு போட்ட வீடு வந்து இதுலேருந்து நமக்கு நியரஸ்ட்டு. இந்த வழியிலேருந்து நமக்கு அக்சஸ் இருக்குது, நம்ம வீட்டுக்கு போகிற பாதைக்கு அக்சஸ் இருக்குது. இது நம்ம இந்த பாதை வழியாக நம்ம போக வேண்டியிருக்கோம் நம்மளுடைய வீட்டுக்கு. அக்சஸ் வந்து நமக்கு மூணு வழியாகவும் நம்ம உள்ளே வரலாம். 3-4 வழியாக உள்ளே வரலாம். நான் இன்னும் 2 வழி எப்படி வரணுங்கிறத போடுறேன், பாருங்கள். இது வந்து நம்ம திருநகர் போகிற வழி தான் அது. இது வந்து நம்ம மன்னார் காலேஜ், மன்னார் காலேஜ் டு அந்த பசுமலை திருநகர் சேர்ற ஜங்ஷன்லேருந்து இந்த இப்போ புதுசாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்க இந்த ஏரியா வந்து இதிலேருந்து நம்மளுடைய வீட்டுக்கு போயிடலாம். இங்கேருந்து நமக்கு இது பக்கம்தான் வரும். ஒரு சௌராஷ்டிரா காலேஜ் இந்த லைனில் வரும். சௌராஷ்டிரா காலேஜ், முனியாண்டிபுரம், அதுக்கப்புறமா விளாச்சேரி, அப்புறமா ஆதிசிவன் நகர். இந்த ரோட்டு வழியாகவும் நம்ம போகலாம் நம்மளுடைய வீட்டுக்கு. அது வீடியோவில் பார்த்த வீட்டுக்கு இப்படியும் போகலாம்.
இப்போ நம்ம வீடு பார்த்த அந்த 43 லட்சம் வீடு பார்த்தது வந்து வழி வந்து இந்த பாதை வந்து நம்ம எங்கேருந்து வர்றதுன்னா மன்னார் காலேஜ், மன்னார் காலேஜுக்கு அடுத்து சௌராஷ்டிரா காலேஜ், சௌராஷ்டிரா காலேஜுக்கு அடுத்து முனியாண்டிபுரம், அப்புறமா அக்ரஹாரம் ரோட்டில் விளாச்சேரி ரோடு வந்தோம்னாக்கா அதுலேருந்து வர்றது இந்த ஆதிசிவன். இது வந்து கோயில், ஆதிசிவன் கோயில். இந்த கோயில் பக்கத்தில் உள்ளது. இன்னொன்று இந்த ரோடு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பைபாஸுலேருந்து வரும்போது அந்த நம்ம க க அண்ணா யூனிவர்சிட்டி ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்லேருந்து இதில் வந்துடலாம் பைபாஸ் பிடிச்சி. ஸோ சீனிவாச காலனி, சீனிவாச காலனிலேருந்து வர்றது இந்த ஆதிசிவன் கோயிலுக்கு வரும். இங்கேருந்து நம்ம வீடு போகணும். இந்த ரோடு வந்து நம்ம திருநகர், அப்புறமா திருநகர் பார்க்குக்கு பின்னாடி அமலா கான்வென்ட் ஸ்கூல் உண்டு. அதுக்கடுத்து விஓசி நகர், அப்புறமா வர்றது தான் ஜோசப் நகர், அதுலேருந்து வர்றது இந்த ஆதிசிவன் நகர். இந்த ஆதிசிவன் எல்லாம் எங்கேருந்து வந்தாலும் இந்த ஜாயிண்டில் தான் வந்து சேரும். இங்கே நம்ம சிட்டிக்குள்ளேருந்து வந்தாலும் சரி, திருநகர்லேருந்து வந்தாலும் சரி, அவுட்டர்லேருந்து வந்தாலும் சரி, ஸோ எதுலேருந்து வந்தாலும் நமக்கு இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு உள்ளே வந்துடும். இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு போகிற பாதையை வந்து இதில் இருந்து நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. எங்கே வேணாலும் எந்த எந்த ஏரியாவிலேருந்து நம்ம எதில் வேணாலும் போகலாம், வரலாம்.